ரஜினி நடிச்சிருக்க கூலி படம் இன்னைக்கு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ரஜினி படம் அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டதுக்கு முக்கியமான காரணம் லோகேஷ் கனகராஜ் தான். ஏன்னா இது வரைக்கும் லோகேஷ் டைரக்ட் பண்ண எல்லா படங்களுமே ஹிட். அது மட்டும் இல்லாம லோகேஷ் கனகராஜோட படத்துக்காக ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே காத்துக்கிட்டு இருக்கு. இப்படி கூலி படத்துக்கு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு இருந்த நிலைமையில இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா ரசிகர்களோட எதிர்பார்ப்பை கூலி படம் பெரிய அளவுல பூர்த்தி செய்யல அப்படிங்கிற மாதிரி தான் ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. ரஜினி வந்து எழுபத்தஞ்சு வயசுல பயங்கரமா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட உழைப்புல எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அவருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். ஆனா டைரக்டர் லோகேஷ் ரஜினிக்காக இந்த படத்துல சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் படத்தோட ஸ்கிரீன் பிளேல கவனமா இருப்பாரு. ஆனா கூலி படத்துல ஸ்கிரீன் பிளே சொதப்பலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரிசல்ட் வந்திருக்கு. படத்தோட கதையும் பாத்தீங்கன்னா ஒரு புது கதை கிடையாது. நண்பனுக்காக ரிவெஞ்ச் எடுக்கக்கூடிய ஒரு கதையை தான் லோகேஷும் உள்ள வச்சிருக்காரு. முக்கியமா இந்த படத்துல நிறைய பெரிய பிரபலங்கள் உள்ள இருந்தாலும் அவங்கள டைரக்டர் லோகேஷ் சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த படத்துல ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மியூசிக் டைரக்டர் அனிருத் தான். படத்தை ஓரளவுக்கு தாங்கி பிடிக்கிறது அனிருத் அப்படிங்கறத ஓப்பனாவே சொல்லலாம். மொத்தத்துல இந்த கூலி படம் தமிழ் சினிமாவோட முதல் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் அதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் ரிசல்ட் வந்துகிட்டு இருக்கு. முக்கியமா லியோ படத்தோட வசூலை கூட கூலி படம் தொடுமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகம் தான். தளபதியோட லியோ படம் அறுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. ஆனா கூலி படம் முன்னூறு கோடி வசூலை தொடரதே சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, ரஜினியோட கூலி படத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.